மகாசிவராத்திரி சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிகவும் புனிதமான நாள். இந்த நாளில் சிவ பக்தர்கள் விரதம் இருந்து இரவு முழுவதும் சிவனை வழிபடுவார்கள். 2026 ஆம் ஆண்டு மகாசிவராத்திரி பிப்ரவரி 15 ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் பால்குண மாதம் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி திதியில் வருகிறது. சதுர்த்தசி திதி பிப்ரவரி 15 மாலை 5 மணி 4 நிமிடத்திற்கு தொடங்கி பிப்ரவரி 16 மாலை 5 மணி 34 நிமிடத்திற்கு முடிகிறது. நள்ளிரவு நேரமான நிஷித காலம் மிகவும் முக்கியமானது. இந்த நேரம் இரவு 11 மணி 55 நிமிடம் முதல் அதிகாலை 12 மணி 56 நிமிடம் வரை இருக்கும். இந்த நேரத்தில் சிவனை வழிபட்டால் மிகுந்த பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மகா சிவராத்திரியில் 4 காலங்களில் சிவபூஜை செய்யப்படுகிறது. முதல் கால பூஜை மாலை 6 மணி 11 நிமிடம் முதல் இரவு 9 மணி 23 நிமிடம் வரை. இரண்டாவது கால பூஜை இரவு 9 மணி 23 நிமிடம் முதல் அதிகாலை 12 மணி 36 நிமிடம் வரை. மூன்றாவது கால பூஜை அதிகாலை 12 மணி 36 நிமிடம் முதல் 3 மணி 47 நிமிடம் வரை. நான்காவது கால பூஜை அதிகாலை 3 மணி 47 நிமிடம் முதல் காலை 6 மணி 59 நிமிடம் வரை. மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமான் பிரபஞ்ச தாண்டவம் ஆடியதாக நம்பப்படுகிறது. மேலும் இந்த நாளில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் திருமணம் செய்து கொண்டதாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த நாளில் விரதம் இருந்து சிவநாமம் ஜெபித்து சிவலிங்கத்தை வழிபட்டால் பாவங்கள் நீங்கும், மன அமைதி கிடைக்கும், வாழ்வில் நன்மை பெருகும். மகா சிவராத்திரி உடலை அல்ல, உள்ளத்தை தூய்மைப்படுத்தும் ஒரு புனித இரவு. ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவா.